வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு இந்த ஊடகங்களில், பொழுதுபோக்கு ஊடகங்களில் வரக்கூடிய அந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், super singer, அப்புறம் அந்த அதில் நடித்த நடிகர் நடிகைகள், அதில் க அவங்கள வச்சே அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவங்களை வச்சே குடும்ப விழா மாதிரிலாம் நிறையா நடத்துகிறாங்க. ஓகே, புதுசு புதுசாக க்ரியேட்டிவிட்டியாக புது புது நிகழ்ச்சிகள் நடத்துவது மகிழ்ச்சி தான். இதில் குழந்தைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நடன திறமை, பாடல் திறமை, பேச்சு திறமையை கொண்டு வரோங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு வகையில் நல்லது தான். குழந்தைகளை வந்து ஊக்குவிக்கிறது, ஒரு ஊடகத்தில் கொண்டு வர்றது, இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த ஊடகங்களை அதை எப்படி கொண்டு வராங்க? இந்த போட்டி உலகத்தில் போட்டி போட்டு எப்படியாவது உன் முகத்தை காமி உன்னை முன்னிறுத்திக்கோ, எப்படியாவது ஜெயிச்சுக்கோ, தோற்று போனால் அழு, அழுகிறத கேமராமேன் க்ளோஸ்அப்பில் காமிச்சு அடுத்த வார ப்ரொமோவில் போட்டு இந்த குழந்தை அழுகுது, இந்த பிள்ளை தோத்துருச்சு அப்படின்னு போட்டு செகண்ட் ப்ரைஸ் வந்துச்சுன்னா தோத்துருச்சுன்னு தோல்வி மனப்பான்மையும் வளர்க்குறாங்க. இவங்க வெறும் என்கரேஜ் மட்டும் பண்ணலை. குழந்தைகளை வந்து ஒரு ஒரு குழந்தைகளை இயல்பாக பார்க்காம ஒரு குழந்தை ஆடுது, ஒரு குழந்தை சூப்பராக இருக்குது, ஒரு குழந்தை இன்னும் முயற்சி செய்யணும், நீ இவங்கள மாதிரி வரணும், அவங்கள மாதிரி வரணும், ஒரு பத்து வயசு குழந்தைகள் மத்தியில் அப்படி ஒரு நிகழ்ச்சியில் நடத்துகிறாங்க. இது குறித்து நானே கூட விமர்சனம் பண்ணி ஜீவா சினிமாவில் கூட ஒரு திரைப்படம் குறித்து பேசும்போது பேசினேன். அப்போ இது என்ன மாதிரியான சூழல்? குழந்தைகளை குழந்தைகளாக வாழ விடாமல் அவர்களுக்கு எட்டு வயசு பத்து வயசுலேயே அவர்கள் ஒரு வெற்றியாளராக, போட்டியாளராக இந்த நுகர்வு உலகத்துக்குள் வா அப்படின்னு இழுக்கிறது. இது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? அவன் எட்டு வயசு குழந்தையா எட்டு வயசுல மட்டும்தான் இருக்க முடியும். பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தையால எட்டு வயசு மனசு வராது. அந்த எட்டு வயசுல ஒரு விஷயத்தை ரசிக்குது பாருங்க. இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பணக்காரன், முதலாளி, அண்ணாச்சி, நம்ம அப்பா சம்பளம், அவன் சம்பளம், இவங்க இன்ன ஜாதி மதம், இந்த வேறுபாடே இல்லாமல் குழந்தையா இருக்கிற அந்த ஏழு எட்டு ஒன்பது வயசு கள்ளங்கபடம் இல்லாத மனசு இருக்குல்ல, அதை அவங்க கெடுத்து விடுறாங்க. அந்த குழந்தைய வந்து ஒரு நாற்பது வயசு ஆள் மாதிரி ரேஸில் ஓட வைக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை உலகமே போய் அவன் இருபது வயசுல வரும்போது அவன் இளைஞனாகவும் இருக்க மாட்டான். அப்போ சாகுற வரையும் ஒரு மனுஷனா இல்லாமல் மிஷினாவே ஓடி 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 செத்து போயிடுவான். அப்போ இது ஒரு மிகப்பெரிய வன்கொடுமை நடக்குது. இந்த நேரத்தில் தான் இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன். pushpavanam kuppusamy ன்னு ஒரு பாடகர், நல்ல கிராமப்புற பாடகர், திடீர்னு பார்த்தீங்கன்னா சாமி ஆடிக்கிட்டு இருக்கிறார். எங்கன்னு பார்த்தா அவங்க ஊர் திருவிழா கோவிலில் இல்லை, vijay tv ஃபங்க்ஷனில் அவர் ஆடிக்கிட்டு இருக்கிறார். ஒரு டிவி ஃபங்க்ஷனில் குழந்தைங்க எல்லாரும் இருக்கிறாங்க, அவர் காலில் விழுந்து வணங்குறாங்க, கருப்பசாமி அப்படின்ட்டு இப்படி ஆர்வம் வச்சு நிற்கிறாரு. பின்னாடி செட்டு, சாமி செட்டு, அந்த கருப்பசாமி செட்டு போட்டு ம் அப்படின்னு தீ பறக்க அனல் பறக்க நேச்சுராக பண்ணியிருக்காங்களாம். அதை பார்த்த உடனே இவருக்கு சாமி வந்து ம் ம் அப்படிங்கிறார். உடனே சாமி ஆடி முடிச்சோன்னே சார் சார் சாரி சாரி எனக்கு அப்படிங்கிறார். எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது உலகமகா நடிப்புடா சாமிங்கிற மாதிரி. pushpavanam kuppusamy அவர்களே, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனையோ தெய்வங்கள் குலசாமி கோவில் உங்கள் கோயில் போயிருப்பீங்க, அங்கே வராத சாமி ஆட்டம் இந்த ஏசி ரூமில் விஜய் டிவியில் அது ஒரு செட்டப் சாமி செட்டப்பு, சாமிக்கான செட்டப்பு. அடுத்த வாரமே பிரபுதேவா படத்தையும் யாரோ ஒரு கவர்ச்சி நடிகை படத்தையும் அந்த செட்டப்பில் வைப்பாங்க, ஆட்டுச்சு ஆட சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்த்தோன்னா அந்த புனிதமான இடத்துல உங்களுக்கு அப்படியே நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அந்த சாமியை பார்த்தோன்னே நீங்கள் ஆட ஆரம்பிச்சிட்டிங்களாமா?
ஆ கொடுத்த பேமெண்ட்டுக்கு மேலே கூவாத அப்படின்னு வடிவேலு காமெடி தான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த இதில் நீங்கள் பாடுறீங்க, உங்களுக்கு ஒரு மரியாதை தந்து நடுவராக கூப்பிடுறீங்க. அந்த நடுவராக இருப்பதற்கு நீங்கள் தகுதியானவர், திறமையானவர், அதெல்லாம் மறுக்க முடியாது. தந்தை பெரியாரை பற்றியும் திராவிட இயக்கத்தை பற்றியும் தொழிலாளர்களை பற்றியும் நீங்கள் பாட்டு பாடியிருக்கீங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில் சோக்கா அந்த அறக்கட்டளை அந்த அந்த இதில் சுந்தரம் தேட்டர் பக்கத்தில் நீங்கள் பண்ணதை நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். பெரியாரை பற்றிலாம் பாடுவீங்க, அந்தந்த ஸ்பான்டேனியஸாக பாடுவார். டக்குன்னு ஸ்டேஜ் கூட்டம் இருக்கும், ஒரு பத்து பேர் டீ குடிக்க எந்திரிச்சு போவான், உடனே பாடுவார், எந்திரிச்சு போகிறது தகுமா, நீங்க இல்லைன்னா பாட்டு எனக்கு வருமா. யார் பாடுவா? pushpavanam kuppusamy. அப்புறம் இந்த கும்பகோணம் மண்ணை எடுத்து தாலி, இந்த மாதிரி நல்ல ஒரு நாட்டுப்புற கலைஞன் நீங்க. ஆனா இன்னைக்கு இந்த டிவி, இந்த ஷோஸ், இந்த கார்பரேட் இதுல போய் என்னமா நடிக்கிறீங்க? கார்பரேட்டுகள் வந்து எல்லாத்தையும் விற்கிறான். அதாவது கடவுள் நம்பிக்கை, பக்தி, கிராமப்புற உணர்வு, இயற்கை விவசாயம், கடவுள் நம்பிக்கை, நாத்திகம், எல்லாவற்றையும் அவனுக்கு பிஸ்னஸாக மட்டும் தான் பார்க்க தெரியும். இன்னைக்கு நாத்தியம் பேசினா ஒரு மார்க்கெட்டுனா அதை ஒரு மார்க்கெட் பண்ணுவான். அதனா அதை மார்க்கெட் பண்ணா கூட ஒரு பகுத்தறிவு வளருது, ஒரு முற்போக்கு சிந்தனை, மக்களிடம் உணர்வுங்களாம். ஆனா நீங்க சாமி ஆடுவது என்பது அறிவியல் பூர்வமான சிந்தனைக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. உண்மையில் இதுக்கு பின்னாலே மன அழுத்தம் தான் காரணம்னு எவ்வளவோ உளவியல் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கிராமத்துல நம்ம பெண்கள் இப்படி சாமி ஆடுறதுங்கிறது அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்கன்னு அர்த்தம். புருஷன்ட்ட அடி வாங்கிட்டு குடும்ப வெளியே சொல்ல முடியாத பல வேதனைகள் இருக்கிற பெண்கள் தான் பெரும்பாலும் சாமி ஆடுவாங்க. தலையை விரிச்சுக்கிட்டு புருஷனை திட்ட முடியாது, பையனை திட்ட முடியாது, தன்னை அடிச்ச அண்ணனை திட்ட முடியாது, எல்லாத்தையும் மனசை வச்சுக்கிட்டு வாடா காலில் வந்து விழுடா நான் தாண்டா ஆத்தா அப்படிங்கிறப்ப அதுல நிறைய உளவியல் இருக்கு. நீங்க மனநல மருத்துவர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. pushpavanam kuppusamy க்கு அப்படி என்ன மன அழுத்தம் இருக்கு? உண்மையிலேயே உங்களுக்கு ஆத்தா இறங்கிருச்சு அதை பார்த்த உடனே? அது மக்களை பார்த்துல வரணும். இந்த நாட்டில் விவசாயிகளுக்கு எதிராக எவ்வளவு கொடூரங்கள் நடக்குது, அதை பார்த்து உங்க ஆத்தா உங்க உடம்புல வந்து யாரா அந்த முதலாளி அப்படின்னு கேட்க தெரியல. எவ்வளவு சாதி கொடுமைகள் நடக்குது, அதை பார்த்து உங்க உடம்புல ஆத்தா இறங்கல. ஆணவ கொலைகள் நடக்குது, அதை பார்த்து இறங்கல. நெய்வேலியில நெய்வேலியில நம்ம தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம வட இந்தியர்களுக்கு கிடைக்குது. பெரும்பாலும் நீங்க சார்ந்திருக்கக்கூடிய உங்க சொந்தக்காரங்க தான் பெரும்பாலும் வேலை மறுக்கப்படுறாங்க. பெரும்பாலும் நெய்வேலி வட தமிழகத்தில் உள்ள அந்த மக்கள் வந்து நிலம் கொடுத்து அந்த நிலத்துக்கான நட்ட ஈடு இழப்பு கொடுக்கலன்னு இன்னும் அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நெய்வேலி மக்களுக்காக, கடலூர் மக்களுக்காக, தருமபுரி மக்களுக்காக, தொழிலாளர்களுக்காக உங்க உடம்பில் வந்து இறங்காத ஆத்தா அது விஜய் டிவியில அவ்வளோ பெரிய ஏசியில குளு குளுல நல்ல பணம் வாங்கிக்கிட்டு அப்படி அந்த செட்டை பார்த்த உடனே உங்களுக்கு அந்த பக்தி மயம் வந்துருச்சா, நீங்க சாமி ஆடுறீங்களா? சாமி ஆடி முடிச்சோன்னே உங்களை அறியாமல் சாரி எனக்கு சாமி வந்துருச்சு அப்படிங்கிறீங்களா? உடனே ரெண்டு லேடிஸ் வந்து உங்க காலில் விழுந்து வணங்குறாங்க. என்ன கொண்டு வர, என்ன சித்தரிக்க முயல்றீங்க? உலகம் எங்க நவீன சிந்தனையுடன் பயோடெக்னாலஜி, நானோ டெக்னாலஜின்னு போய்கிட்டு இருக்கிறா, ஏஐ டெக்னாலஜி, டீப்சிக் ஏஐ டெக்னாலஜின்னு போய்கிட்டு இருக்கிறா. நீங்க இன்னும் மக்களை இந்த அறிவியல் சாதனங்களை வைத்து உருவாக்கப்படுகிற தொழில்நுட்பமான இந்த சினிமா, ஊடகம், கேமராவை வச்சு மீண்டும் மக்களை பிற்போக்குத்தனமா இருக்க பாக்குறீங்களா? இது இது இதுக்கு தான் மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரணுங்கிறது. இன்னைக்கு ஒரு டிவியில உட்காந்து இவ்வளவு மூடநம்பிக்கையா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் நாளைக்கு கண்கள் குருடர்கள் திறப்ப பார்ப்பர், செவிடர்கள் கேட்பர் வாருங்கள் அப்படின்ட்டு அந்த குரூப் வந்து இப்படி பண்ணுவாங்க. அப்புறம் இந்த தாயத்து கட்டுனா எல்லாம் சரியாயிரும். இதையெல்லாம் டிவியில் நாளைக்கு இதை நிகழ்ச்சியாக்குவீங்களா? நான் தெரியாமல் கேட்குறேன். மக்களை சயின்ஸை நோக்கி நகர்த்தாமல் இப்படி ஒரு நிகழ்ச்சியில வந்து ஆத்தா வந்துருச்சுன்னு நீங்கள் ஆடுற மாதிரி இருந்தீங்கன்னா எத்தனையோ கிராமத்து மக்கள் இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இதெல்லாம் போலித்தனம், உண்மை கிடையாதுன்னு சயின்ஸ் படி படித்து டாக்டர், இன்ஜினியரா, ஐஏஎஸ் ஆஃபீஸரா அருப்புக்கோட்டையிலேருந்தும் காரியாபட்டியிலேருந்தும் கருமாத்தூர்ல இருந்தும் கடமலைக்குண்டுலேருந்தும் வாழ்க்கையில முன்னேறி சென்னை, மும்பை, பெங்களூர்னு போகிறான். அந்த ஊர்லேயே அவன் படித்த டாக்டரா, மாவட்ட ஆட்சியரா, ஐஏஎஸ் ஆஃபீஸரா வந்துட்டு இருக்கிறான். நீங்க என்னன்னா இந்த மக்களுக்கு அடுத்து பகுத்தறிவை போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளி நீங்க இவ்வளவு மோசமா மக்களை மீண்டும் மீண்டும் இந்த புதைக்குழிக்குள் இருக்கிற வேலையை பார்க்குறீங்க. இதுக்கு வந்து விஜய் டிவிட்ட நீங்க பணம் வாங்கல, பக்திக்காக தானே வாங்குறீங்க, பணம் வாங்காமையா பண்ணீங்க? அதான் ஆத்தா இறங்கிருச்சே. அப்போ இந்த ஷோக்கு நீங்கள் பணம் வாங்கல, அந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களாம் அப்படியே ஆத்தா வணங்கிட்டு கடவுளோட இருந்துட்டாங்க, யாருமே பணம் வாங்கலை. எப்படி மக்களை ஏமாத்துறீங்க? நீங்கள் பணம் சம்பாதிங்க, ஆனால் மக்களை பின்னுக்கு தள்ளி சமூகத்தை பின்னோக்கி இழுத்து பிற்போக்குத்தனமான கருத்துக்களை சொல்லி நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தமிழ் சமூகத்தை இழுக்கக்கூடாது. ஊடகங்களுங்கிறது சமூகத்தில் அறிவியல் பூர்வமான கருத்துக்களை சொல்லி மக்களுக்கு நல்ல கேளிக்கையான விஷயங்களையும் சொல்லி மக்களை மகிழ்ச்சிப்படுத்தணும், அறிவியல் படுத்தணும், அரசியல் படுத்தணும். இது மூணும் இல்லாமல் பிற்போக்கான பாதையில் இழுப்பது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. ஒரு சினிமாவில் இந்த மாதிரி ஒரு சாமி படத்தில் சா சாமியாடுற காட்சியை விட ஒரு டிவி ஷோவில் உட்காந்து எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை அப்படி பூரியை தின்னுக்கிட்டே இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி pushpavanam kuppusamy க்கு சாமி வந்துருச்சாங்கிறது குழந்தைகள் மத்தியில், சாதாரண மக்கள் மத்தியில் ரொம்ப இது ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி காட்சிகளை நீ அடுத்து அடுத்து நீங்கள் மார்க்கெட் பண்ணி இது பண்ணுறது ரொம்ப ஆபத்தான விஷயம். இது மாதிரியான நிகழ்ச்சிகளை தயவு செய்து நீங்கள் நிறுத்தணும். அறிவியல் பூர்வமான கருத்துக்களை பரப்புறீங்களோ இல்லையோ, இப்படி பிற்போக்குத்தனமான கருத்துக்களை பரப்புவது பெண்கள் என்றாலும் குழந்தைகள் என்றாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் பலவீனமாக இருப்பாங்க, அறிவியலுக்கு எதிராகவே சிந்திப்பாங்க என்று நீங்கள் கொண்டு வருகின்ற இந்த முயற்சி மிகப்பெரிய தவறு. vijay tv மாதிரி ஒரு சேனல் இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நகர்த்தவே கூடாது. இப்போ காசுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் மார்க்கெட்டிங்காகவும் இதையெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. pushpavanam kuppusamy அவர்களே, நீங்கள் இப்படி கி இது வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயல், நீங்கள் இதை செஞ்சிருக்கவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலி காட்சிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.